போகலாம், பேசலாம்.
சொல்லாமா? தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த 39 நாடாளுமன்ற தொகுதிக்கும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கான தேர்தல் பரப்புரை மிக சிறப்பாக செய்திட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர் ஆக இருந்து தற்போது தலைவராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் லட்சோப லட்ச தொண்டர்களின் மனங்களில் வீற்றிருக்கின்ற மேற்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை குறித்தும் நடந்து முடிந்த 18 சட்டப்பேரவை தொகுதிகளின் வெற்றி வாய்ப்புகளை குறித்தும் அவரோடு என்னுடைய மகிழ்ச்சியை, தேர்தல் களத்தில் மக்களிடத்தில் இருந்த எழுச்சியை நான் பகிர்ந்து கொண்டு, மேலும் நடைபெற இருக்கின்ற 4 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் என் ஆதரவை தெரிவித்திருக்கிறேன். அவர் 1ஆம் தேதியிலிருந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். தேவை ஏற்பட்டால் நானும் 4 தொகுதிகளில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்கிற தகவலையும் நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். தற்போது எனக்கு இந்த உடல்நிலை சீராக வேண்டும் என்பதற்காக நான் ஒரு ஆயுர்வேதிக் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறேன். நேற்றைய தினம் இலங்கையில் நடந்தேறிய மாபெரும் மனித பேரவலம், மாபெரும் அந்த மனித வெடிகுண்டு தாக்குதலில் மாண்டு போன 321க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளின் சார்பாகவும் அனைத்து சமுதாய தலைவர்களின் சார்பாகவும் சமூக நல்லெண்ணத்திற்காக தோழர் இனிக்கோ அவர்கள் ஏற்பாடு செய்த ஒரு அவசர அந்த அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சிக்காக நான் இடையில் ஒரு நாள் வந்தேன். அதில் கலந்து கொண்டு விட்டு நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலில் எங்கள் கட்சியின் ஆதரவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு தெரிவித்துவிட்டு மீண்டும் நாளை ஆயுர்வேத சிகிச்சைக்காக 10 நாட்கள் மருத்துவமனைக்கு செல்ல இருக்கிற காரணத்தினால் தளபதி அவர்கள் சென்று உங்கள் உடல்நலத்தை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், உடல்நிலை சீராகிய பிறகு எனக்கு தகவல் சொல்லுங்கள், நான் உங்களை அழைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மருத்துவர்கள் அனுமதித்தால் இந்த 4 தொகுதியிலும் தற்போது எப்படி தேர்தல் பரப்புரையில் நான் ஈடுபட்டோனோ அதுபோல் ஈடுபடுவேன். ஏற்கனவே 18 + 4 22 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியடைந்து தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக விரைவில் பொறுப்பேற்க இருக்கிறார் என்கிற செய்தியை நாட்டு மக்கள் எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறேன்.
பாசிச மதவாத ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். ஊழல், லஞ்சம், லாவண்யம், தேர்தல் ஆணையத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு தேர்தல் நடத்துகின்ற இந்திய தமிழக அரசுகள் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இந்த தேர்தல் வெற்றிக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி பாடுபடும் என்பதை தெரிவித்திருக்கிறேன். என்னோடு எங்கள் கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் அணியினுடைய தலைவர் திரு காந்திகுமார் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர் திரு சத்திரியன் வேணுகோபால் அவர்களும், மாநில வழக்கறிஞர் அணியினுடைய துணை செயலாளர் தம்பி கோபி அவர்களும் சென்று தளபதி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். நன்றி.
பொன்பரப்பி சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பொன்பரப்பி சம்பவத்தை பொறுத்தவரையில் குற்றம் இழைத்தவர்கள் யாரோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும். இரண்டு தரப்பிலும், தாழ்த்தப்பட்டவர்கள் தரப்பிலும் சரி, வன்னியர்கள் தரப்பிலும் சரி, யார் இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களோ அவர்களை காவல்துறை கண்டுபிடித்து சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். எங்கே ஒரு சம்பவம் நடந்ததற்காக அப்பாவி தலித் மக்களுடைய வீடுகளை சேதப்படுத்துவதும் அப்பாவி வயதான பெண்களை தாக்குவதும் கண்டனத்துக்குரியது. அதுபோன்று வன்னியர் தரப்பிலிருந்து யாரோ ஒருவர் செய்த ஒரு குற்றத்திற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சில ஊடகங்களும் அல்லது சில பத்திரிகைகளும் அல்லது சில அரசியல் கட்சி தலைவர்களும் அமைப்புகளும் ஒட்டுமொத்த வன்னியர்களையே குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது ஏற்புடைய செயலல்ல. யார் இந்த குற்றத்தை செய்தார்களோ அவர்கள் யார், அவர்கள் பெயர் என்ன, அவர்கள் எந்த கட்சி சார்ந்தவர்கள் என்பதை கூறி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர பொன்பரப்பில் வாழ்கின்ற 4000 மக்களும் குற்றவாளிகள் போல் சித்தகரிப்பது ஏற்புடைய செயலல்ல. வன்னியர்கள் அமைதி காக்க வேண்டும், வன்னி இளைஞர்கள் அமைதி காக்க வேண்டும். எங்கேயாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் தெரிவிங்கள், அல்லது இரு சமுதாயத்தினுடைய பெரியோர்களிடத்தில் பேசி இந்த பிணக்குகள், இந்த சாதி சண்டைகள் வராத வண்ணம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. கடந்த கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக சாதிய சண்டைகளில் ஈடுபட்டு லட்சக்கணக்கான வன்னி இளைஞர்கள் 307, 302, SC act என்கிற பல்வேறு வழக்குகளில் தங்களுடைய எதிர்காலத்தை தொலைத்திருக்கிறார்கள். அது மேலும் தொடரக்கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோட்பாடு, கருத்து, லட்சியம். அந்த வகையில் இனி தமிழ்நாட்டில் இதுபோன்ற சம்பவங்கள் எங்கும் நடைபெறக்கூடாது என்பது எனது விருப்பம். ஆங்கொன்று இங்கொன்றுமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை நாம் அனைவரும் உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் தலித்துகள் அதிகமாக இருக்கிற இடங்களில் வன்னியர்களை தாக்குவதும், வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற இடங்களில் தலித்துகளை தாக்குவதும் ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. காரணம், பிழைக்க வந்த வடநாட்டுக்காரர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு நம்மை இங்கு தாக்குகிறார்கள், நம்முடைய வேலைவாய்ப்பை பறிக்கிறார்கள், நம்முடைய தொடர்வண்டித்துறையில் நாம் பயணம் செய்ய முடியவில்லை, அவன் ஒன்று கூடிக்கொண்டு நம்மை அடிக்கிறான். ஆக இவற்றிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இன்னும் எத்தனை காலத்திற்கு நாம் சாதி சண்டை போட்டுக்கொண்டு மத சண்டை போட்டுக்கொண்டு ஒருவர் ஒருவரை வெட்டி கொண்டு நாம் மாய்த்து கொள்வோம் என்கிற சிந்தனைக்கு என் புதிய இளைய தலைமுறை வர வேண்டும். வெறும் முகநூல்களிலும் அல்லது ட்விட்டர் பக்கங்களிலுமே உணர்ச்சிகளை தூண்டுகிற பதிவுகளையும் வீடியோ காட்சிகளிலும் இருதரப்புமே தயவுசெய்து கையெடுத்து கும்பிட்டு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இருதரப்பும் அவசரப்பட்டு இது போன்ற பதிவுகளை இடாதீர்கள். நீங்கள் தூண்டுகிற இந்த உணர்வு என்பதும் உணர்ச்சி என்பதும் நாளைய இளைய தலைமுறைக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் மிகப்பெரிய ஒரு வம்பு தும்பு வழக்குகளையும் அவர்கள் மீது சுமந்து, ஒரு இளைஞன், அது தலித்தோ வன்னியரோ, ஒரு பாஸ்போர்ட் எடுக்க முடியல, ஒரு சாதாரண பியூன் வேலைக்கு போக முடியல, டிஎன்பிஎஸ்சியில் நடைபெறுகின்ற லட்சக்கணக்கான பதவிகளுக்கான தேர்வுகளை எழுத முடியல, ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுத முடியல, அது மாதிரி இன்றைக்கி மத்திய அரசினுடைய பல உயர் பதவிகளுக்கு தேர்வு எழுத முடியல. கேட்டால் உன் மீது எஸ்சி எஸ்டி வழக்கு இருக்குன்றாங்க, உன் மேலே வீடை கொளுத்தின வழக்கு இருக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய தமிழ்ச்சாதிகள் இப்படி தென் மாவட்டத்தில் இரு பெரும் சாதிகள் அடித்துக் கொள்வது, வட தமிழ்நாட்டில் இரு பெரும் தமிழ் சாதிகள் அடித்துக் கொள்வது, இங்கே அண்ணன் தம்பியாக இருக்கிற முகமதியருக்கும் கிறிஸ்துவருக்குமான மோதல்களை உருவாக்குவது, அல்லது கிறிஸ்துவருக்கும் முகமதியருக்கும் இந்துக்களுக்குமான மோதலை உருவாக்குவது, இதையெல்லாம் திட்டமிட்டு நம்மை ஆள துடிப்பவர்கள் செய்கின்ற சதி. இந்த சதியிலிருந்து நாம் விடுபட்டு ஒற்றுமையாக இருந்து ஒரு தெளிந்த பார்வையுடன் ஒரு சமூக விழிப்புணர்வு பெற்ற ஒரு தமிழ்ச் சமூகமாக என்னுடைய தமிழ்ச் சமூகம் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ராமதாஸ் தான் எங்கெல்லாம் தூண்டி விடுறாரு, பின்னாடி இருக்காரு, அவருக்கு பின்னாடி வந்து இந்துத்துவ சக்திகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்துத்துவ சக்திகள் தான் பாமக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
இல்லை, பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால் அப்படி ஒரு கருத்தை அவர் தெரிவிக்கலாம், அது அவருடைய கருத்து.
சார், திருந்தி திருந்தி படின்னு சொல்லாம திருப்பி அடின்னு சொல்லி திருமாவளவன் அவங்க கட்சி இளைஞர்கள் வந்து தூண்டி விடுறாரு, கலவரத்தையும் வன்முறையும் தூண்டி விடுறாருன்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லையா?
இதை நீங்க எப்படி?
திரு திருமா அவர்களோ அல்லது விடுதலை சிறுத்தையினர் முன்னணி தலைவர்களோ அப்படி ஒரு காலத்தில் எங்கேயாவது பேசியிருக்கலாம். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு, 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இயக்கம் தொடங்குகின்ற போது நான் கூட தமிழ்நாடு விடுதலைப்படையின் ஆதரவாளராக இருந்து மிக ஃபோர்ஸான ஒரு சக்தியாக இருந்தேன். ஆயுத போராட்டத்தை ஒரு காலகட்டத்தில் ஆதரித்தவன். அதற்கு பிறகு எனக்கான அறிவு, எனக்கான புரிதல், எனக்கான படிப்பினை பெற்றுக்கொண்ட பிறகு தமிழ்நாட்டில் ஆயுத போராட்டம் சாத்தியமில்லை என்கிற அரசியல் களத்திற்கு வந்தேன். அரசியல் களத்தில் வந்து சமூக நீதி போராட்டத்தில் வன்னியர் சங்க காலத்தில் இளமை துடிப்போடு வேகமாக வீரியமாக இருந்தேன். பல்வேறு சாதிய கலவரங்களில் நான் நடுநிலைமையாக இருந்து ஒரு சமத்துவத்தை, சகோதரத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன். ஆக ஒவ்வொரு இயக்கங்களும் ஒவ்வொரு தலைவர்களும் உருவாகின்ற போதே நேர்மையானவர்களாக, நியாயமானவர்களாக, அப்பழுக்கற்றவர்களாக வர முடியாது.
அதுபோன்று வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட காலத்தில் வன்னியர்கள் மிக வீரியமாக வேகமாக சில நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம், நான் மறுக்கவில்லை. விடுதலை சிறுத்தைகளும் அதுபோன்ற கவுண்டர் என்று சொல்லக்கூடிய அடைப்பில் அவர்களும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அவர்களும் வேகமான வீரியமான வார்த்தைகளை பேசியிருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைய சூழல் என்பது அதை அனைத்தையும் தவிர்த்து ஒரு சமூக நல்லிணக்கத்திற்காக நாம் ஒன்று கூட வேண்டும். காரணம், இன்றைக்கு காவேரி ஆற்று சிக்கல், முல்லைப்பெரியாற்று சிக்கல், பாலாற்று சிக்கல், நீட்டினோ திட்டம், அணு உலை விரிவாக்கம், மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், 8 வழிச்சாலை என்று தமிழ்ச் சமூகத்தையே கூறு போட்டு வித்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடியும் edappadi palanisamy அவர்களும். ஆக இவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துகின்ற வேலையில் நாம் ஈடுபட்டுவிடக்கூடாது. ஆதலால் எந்த காலத்திலேயோ பேசியதை இன்று எடுத்து போடுவதும், எந்த காலத்திலே நடந்த சம்பவங்களை இன்று எடுத்து இப்போ கூட பாருங்க, என்னுடைய சக பாமக தோழர்கள் நான் பெப்சி கோக் நிறுவனம் தண்ணியை உறிஞ்சி விற்பனை செய்கிறாங்க, அதை எதிர்த்து நான் திருநெல்வேலி கங்கை கொண்டானில் ஒரு போராட்டம் நடத்தினேன். அன்னைக்கு அதிமுக ஆதரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை அதிமுக அரசு சகித்து கொள்ள முடியாமல் என் மேலே மிகப்பெரிய ஒரு தடியடி நடத்தினாங்க. அந்த தடியடி காட்சியை இப்போ வேண்டுமெனே பொய்யா பரப்புறதுக்கு கட் பண்ணி எடிட் பண்ணி திருமாவளவனோடு வேல்முருகன் பொன்பரப்பியை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை வேல்முருகன் மீது தடியடின்னு போட்டு இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் வைரலாக பரவிட்டு இருக்கு. அது நியூஸ் 7 தொலைக்காட்சி உள்பட பல தொலைக்காட்சிகள் அந்த கங்கை கொண்டான் பேரூராட்சியினுடைய சம்பவத்தை நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. முன்னாடி வெட்டிட்டாங்க, பின்னாடி வெட்டிட்டாங்க. அப்போ எதுக்கு சொல்கிறாருன்னா இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி என்னைக்கோ திருமாவளவன் பேசுனதை இன்றைக்கி எடுத்து போடாதீங்க, என்னைக்கோ குரு பேசுனதை எடுத்து இன்றைக்கி நீங்கள் போடாதீங்க. விடுதலை சிறுத்தைகள் அவர் குரு இன்னைக்கு உயிரோடு இல்லை. எந்த வன்னியர் சங்கத்திற்காக தன் இறுதி மூச்சு வரை உழைத்தாரோ அவரே இன்றைக்கு உயிரோடு இல்லை. அந்த குடும்பமே இன்றைக்கு டாக்டர் ராமதாஸையும் அன்புமணியும் கேள்வி கேட்குறாங்க. வன்னியர் சங்கத்தை உருவாக்கிய தலைவர்கள் AK Natarajan கேள்வி கேட்கிறார், CN Ramamurthy கேள்வி கேட்கிறார், திரு ராஜன் கேள்வி கேட்கிறார், எண்ணற்ற இன்னைக்கு பல்ராம் ஐயா கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு எண்ணற்ற வன்னியர் சங்க தலைவர்கள் கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறாங்க. அதனால் நாம் பழையதை கிளறினால் அது குப்பையாகத்தான் இருக்கும். மறப்போம், மன்னிப்போம், இனி மனிதநேயம் காப்போம் என்கிற அடிப்படையில் நாம் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம், நல்ல வேலை வாய்ப்புக்கு அனுப்புவோம். இன்றைக்கி மத்திய அரசில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பதவிகளுக்கு தமிழர்கள் வந்து அப்ளிகேஷன் போடுறதே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படியே போட்டாலும் வேலை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் சொன்ன NLCயில் இன்றைக்கி வேலை இல்லை, இன்றைக்கி துப்பாக்கி தொழிற்சாலையில் வேலை இல்லை, இன்றைக்கி அப்ரண்டிஸில் உங்களுக்கு தெரியும் 1705 பதவியில் 1600 பதவி, நேற்றுக்கு ஒரு 300 பதவி போட்டிருக்காங்க, அதில் ஒருத்தர் கூட தமிழருக்கு வேலை இல்லை. இன்றைக்கி CBI தேர்வில் தமிழருக்கு வேலை இல்லை, இன்கம் டேக்ஸில் வேலை இல்லை, அமலாக்கத்துறையில் வேலை இல்லை. ஆக இந்த கொடுமைகளுக்கு எதிராக நம்ம போராடும் வாங்க அப்படின்னு என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சார், பாமக போட்டியோட 7 தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கீங்க. அதில் அன்புமணி ராமதாஸ் போட்டியோட தர்மபுரி உட்பட எல்லா தொகுதியிலும் எப்படி இருக்கு அவங்க வெற்றி வாய்ப்பு?
இல்லை, நான் உடல்நிலை கருத்தில் கொண்டு பாமக போட்டியிட்ட 7 தொகுதிக்கு என்னால் செல்ல முடியல.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? சாதாரணமாக வெளியில இருந்து பாக்குறீங்க.
நான் தான் சொன்னேன் ஏற்கனவே உங்ககிட்ட பத்திரிகையாளர் சந்திச்சு தான் 40 தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அணி வெற்றி பெறும் என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திமுக உள்ளிட்ட 30 தொகுதிகளில் தான் நான் என்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தேன். காங்கிரஸிடம் எனக்கு சில மாற்று கருத்து இருந்த காரணத்தினால் காங்கிரஸ் வேட்பாளர்களை நான் ஆதரித்து ஈழ இனப்படுகொலை சார்ந்து நான் வைத்த கருத்து, தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை குறித்து நான் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய முன்னணி தலைவர்களுக்கும் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் நான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 30 தொகுதிகளில் மட்டும்தான் என்னுடைய பிரச்சாரம் இருந்தது. சில தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்ட 10 தொகுதிகளில் நான் பிரச்சாரத்துக்கு செல்லவில்லை. ஆனால் தகவல் வருகிறது, மோடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவதற்கும் எடப்பாடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவதற்கும் திமுக தலைமையிலான இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையை தமிழக மக்களும் என்னுடைய நண்பர்களும் எனக்கு தெரிவித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.